இவ்வளவு நாமாக்கள்ல இப்போ 3 நாமாக்கள் கடந்தாச்சு, நாழி ஆயிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் வேகமாக போகலாம். தேவாசுர நமஸ்கிருதாய நமஹா அப்படிங்கிற நாமா. அதனால இந்த நாமாவளியெல்லாம் சொல்லும்போது இந்த மாதிரி ஆன்லைன்ல சொல்லிட்டா ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க ஒரு 3 தடவை பாஸ் பண்ணி சொல்லிக்கோங்க. தேவாசுர நமஸ்கிருதாய நமஹா. ஸ்லோகம் என்ன? ரஷ்மிமந்தம் சமுத்யந்தம் தேவாசுர நமஸ்கிருதம். 3 நாமா ஆயிடுத்தா. இப்ப 4வது பூஜையஸ்வ. பூஜையஸ்வங்கிறது ஒரு நாமா கிடையாது. இந்த நாமாக்களை எல்லாம் சொல்லி ராமா சூரியனை நீ தியானிப்பாயாக, பூஜிப்பாயாக. ராமருக்கு அகஸ்தியர் கொடுத்த கட்டளை. அதனால பூஜையஸ்வ. யார சொல்ல வேண்டும்? 3 நாமா சொல்லிட்டேளே போருமா? இல்ல இல்ல, விவஸ்வந்தம். விவஸ்வான்னு பேரு இந்த சூரியனுக்கு. அதுக்கு சொல்றார் அர்த்தம். விவஸ்வான் விசேஷேண வசுமான் புருஷோதராதித்வாது காரலோபா சகல வியவஹார அதிஷ்டானத்வாத் வசுமந்தம் ஸ்வோதயேன. எவன் ஒருவன் நான் செய்யக்கூடிய விவகாரங்கள் செயல்களை தானே சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டு அருள்கின்றானோ அவனுக்கு விவஸ்வான்னு பேரான். வசுமான் நல்ல சம்பத்தை கொடுப்பவர், நல்ல விதமான செல்வங்களை கொடுப்பவர். சகல விவகார பிரவர்த்தகத்வாச்ச வசுமத்வம். விவஸ்வதே ஆச்சாதயதீதி தேஜோந்தரமிதி விவஸ்வாந்தம். எவன் ஒருவனுக்கு அந்த தேஜஸை, ஒரு நல்ல ஒளி கற்றையை கொடுக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்கின்றதோ அவனுக்கு விவஸ்வான்னு பேராம். அதனால அப்பேற்பட்ட சூரிய பகவான் நமக்கு நல்ல ஒரு விதமான அந்த கிரணங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை. அதனால விவஸ்வதே நமஹா அப்படின்னு வருதா? இப்ப அடுத்த நாமா பாஸ்கரம் அப்படின்னு வருது. பாஸ்கரம் ஞான ஜ்ஞேய பாசஹ கரோதீதி பாஸ்கரம். ஞான ஜ்ஞேய, எவன் ஒருவன் ஞானமாகவும் ஞானத்தால் அறியப்படக்கூடிய பொருளாகவும் இருக்கின்றானோ அவனுக்கு பாஸ்கரன்னு பேர். பாஸ்கரம் ஞான ஜ்ஞேய பாசஹ கரோதீதி பாஸ்கரம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி இதி ஸ்ருதேஹே அப்படின்னு உதாகரிக்கிறார் வியாக்கியாதா. ஸ்ருதி வேதத்துல ஒரு வாக்கியம், தஸ்ய பாசா எவனுடைய ஒளிக்கற்றையினால் ஒளியினால் சர்வம் இதம் விபாதி ஆத்தானையும் புத்துணர்ச்சி பெறுகின்றதோ அவனுக்கு, அப்பேற்பட்ட சூரியனுக்கு பாஸ்கரன்னு பேரு. ஸ்வபாசா சர்வதேஜசாம் ஆச்சாதகம் இத்தியர்த்தா. ஸ்வபாசா தன்னுடைய அந்த ஆச்சரியமான ஒரு கிரணங்களால் எவன் ஒருவன் அனைத்து உலகத்தையும் தான் பிரகாசிக்க வைக்கலாம் என்று நினைக்கின்றானோ அவனுக்கு பாஸ்கரன்னு பேரான். பாஸ்கரம் பாஹா கரோதீதி பாஸ்கரஹா, நல்ல ஒரு தேஜஸை கொடுப்பவர் பாஸ்கரன். அப்பேற்பட்ட அந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரியநாராயணனான சூரியனுக்கு இருக்கக்கூடிய பாஸ்கரன். பாஸ்கராய நமஹ பாஸ்கராய நமஹ. அச்சா, இப்போ ரஷ்மிவந்தம் சமுத்யந்தம் தேவாசுர நமஸ்கிருதம் பூஜயஸ்வ பூஜை செய் தியானித்து அருள்வாய் ராமா. விவஸ்வந்தம் பாஸ்கரம், அவர் யார்? சுருக்கமா சொல்லுங்களேன். பாஸ்கரனாய், தேவாசுர நமஸ்கிருத்தியனாய், ரஷ்மிமந்தனாய், சமுத்யந்தனாய் இப்படி இருக்கக்கூடிய அந்த சூரியன் யார்? புவனேஸ்வரம். புவனானாம் மூலாதி பிரம்மரந்திராந்த யோகாதார பூமி நாமீஸ்வரம் அதிஷ்டாதாரம். எவன் ஒருவன், இப்போ உள்ள ஆழ்பொருளை பார்க்க வேண்டும், சுவாபதேசார்த்தம் பார்க்க வேண்டும். எவன் ஒருவன் ஹிருதய குகையில் இங்க கவிழ்ந்திருக்கக்கூடிய தாமரைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை நாடிகள் மூலமாக பிரவர்த்திப்பித்து செல்வானோ, பிரம்மரந்திராந்த யோகாதார பூமி நாமீஸ்வர அதிஷ்டாதாரம் பூராத்யசேஷ புவனானாம் பிரகாசகதேஸ்வரம் ச, இந்த பூமியை தாங்குகின்றவன் எவனோ, புவனேஸ்வரம் வர்ஷாதபாபியாம் சமஸ்த புவன நியந்தாரம், எவன் ஒருவன் கண்ட்ரோல் பண்றானோ, the one who commands and keeps the entire universe world under his control, Bhuvaneswaran பேரு. அதனால அப்பேற்பட்ட சூரியன் இந்த உலகத்தை அத்தனை விதமான செயல்களையும் தன்னுடைய கட்டுக்கோப்புல வச்சிருக்கார். அப்பேற்பட்ட சூரியன், சூரியன்னு சொன்னா நீங்க பிராக்கெட்ல சூரியநாராயணன் அந்தர்யாமின்னு போட்டுக்கோங்க. அப்பேற்பட்ட சூரியனாய் சூரியனுக்கு அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய நாராயணனுக்கு புவனேஸ்வரன் பேர். இப்போ ஒண்ணுமே இல்லை, லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை முடிக்கிறோம். நவதுர்கா மகாகாலீம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாம் திரிகாலஜான சம்பன்னாம் நமாமி புவனேஸ்வரீம். அவன் ஈஸ்வரன்னா இவ ஈஸ்வரி, அவன் தேவன்னா இவ தேவி, அவன் ராமன்னா இவ சீதை, அவன் கண்ணன் கிருஷ்ணன்னா இவ ருக்மிணி, அவன் புவனேஸ்வரனா இவ புவனேஸ்வரி. லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துல புவனேஸ்வரின்னு வருது. ஆதித்ய ஹிருதயத்துல நாராயணனுக்கு இருக்கக்கூடிய பதம் புவனேஸ்வரம். அதனால அப்பேற்பட்ட சூரியனாய் இருக்கக்கூடிய புவனேஸ்வரனை போற்றுவோம். புவனேஸ்வராய நமஹா அப்படிங்கிற நாமா. அடுத்தது ஏழாவது ஸ்லோகம். சர்வதேவாத்மகோ ஹ்யேஷ தேஜஸ்வீ ரஷ்மி பாவனஹ ஏஷ தேவாசுரகணான் லோகான் பாதி கபஸ்திபிஹி. ஏஷ இப்பேற்பட்ட ராமன் யார்? இந்த ராமன் இந்த இடத்துல சொல்லும்போது பரமாத்மான்னு வச்சுக்கோங்க. இல்ல சுவாமி ஏஷன்னு சொல்லிட்டா சூரியன் அர்த்தம். சூரியன்னு வச்சுக்கப்படாது, சூரியனுக்கு அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய நாராயணன் வச்சுக்கணும். ராமன்னு வச்சுட்டாலும் அந்தராத்மாவா பார்க்கணும், சூரியன் வச்சிருந்தாலும் அந்தராத்மாவை பார்க்கணும். என்ன ஒண்ணு, அத்தனைக்கும் அந்தராத்மாவாக இருக்கக்கூடியது ஸ்ரீமன் நாராயணன். அப்பேற்பட்ட ஏஷ, அது எப்பேற்பட்ட பகவான் பரமாத்மான்னார்? உபனிஷத் வாக்கியம், ய ஏஷோ அந்தராதித்ய ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே ஆப்ரணகாத் சர்வ ஏவ சுவர்ணஹ ஹிரண்யஸ்மஸ்ருஹு ஹிரண்யகேஷஹ தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினி. அப்போது பூத்திருக்கக்கூடிய தாமரையின் இதழ்களில் இருக்கக்கூடிய சௌகுமாரியத்தோடு கூடிய அந்த கண்களை படைத்த ஸ்வர்ணமீசையும் ஸ்வர்ணதாடியும் ஸ்வர்ண கூந்தலும் படைத்த தலையிலிருந்து கார்வரை ஸ்வர்ண நிறமாக இருக்கக்கூடிய அந்த மகாபுருஷோத்தமனான புருஷோத்தமனின் உடைய அந்த உருவத்தை நான் சூரியனுக்கு நடுவே பார்க்கின்றேன். அப்பேற்பட்ட ஏஷ சர்வ தேவாத்மகா, சர்வ தேவாத்மகோ ஏஷன் வருது இல்லையா? அதனால ஏஷ சர்வ தேவாத்மகா, சர்வ தேவர்களுக்கும் ஆத்மாவாய் இருக்கின்றான். இதுக்கு எப்படி அர்த்தம் சொல்றார்? யஸ்மாத் சர்வதேவோ உபதான காரணத்வாதேஷ சர்வதேவாத்மகா. சரி, இப்ப இவ்வளவு தேவர்களை படைச்சார்னு சொன்னாரே, எப்படி படைச்சார்? அவரே தான் படைச்சார். ஓஹோ, ஏதாவது கீழே நிறைய கடுகு மெந்தியம் இதெல்லாம் வச்சு ஜீரகம் அதெல்லாம் ஒன்னா போட்டா படைச்சார்? இல்லை, அவரே தான், அவராலேயே படைச்சுட்டார். இப்போ உபாதான காரணமும் அவரே, நிமித்த காரணமும் அவரே, சககாரி காரணமும் அவரே. உபாதான காரணம் மெட்டீரியல் காஸ். இப்போ நான் வந்து ஆத்துல தோசை வாக்கணும்னு வச்சுக்கோ, அப்போ தோசை மாவு தேவைப்படுகின்றது. மாவு என்பதுதான் உபாதான காரணம். அப்போ சககாரி, அது எது மேலே வாக்கணும்? எப்படி சும்மா மாவு இப்படி ஆகாயத்தில் போட்டு அது வாத்துக்குமா? நீங்கள் நான்ஸ்டிக் வச்சுருக்கீங்களோ இல்லாட்டா அயன் இது வச்சுருக்கீங்களோ ஏதோ இரும்போ இல்லாட்டா நான்ஸ்டிக்கோ ஏதோ ஒன்றுல வாக்க போறேன். அப்போ அந்த யந்திரம் தேவை. அப்போ that becomes the சககாரி. நிமித்த, யார் மூலமா அந்த மாவை எடுத்து கல்லுல போட்டு வாக்க வச்சு பண்ண வைக்கிறார் பெருமாள்? என் மூலமா. நான் நிமித்த காரணம். I am the instrumental cause. The dosa kal is the accessory cause. Material cause is the dosa batter. அங்க இருக்கக்கூடிய தோசை மாவு. அப்படின்னா உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம், மூன்று காரணங்கள் இருக்கா? இது பொதுவா ஒரு உலகத்தின் இயல்புல மூன்றும் வெவ்வேறாக இருக்கும். தோசை மாவு நிமித்தமாயிடாது, தோசை மாவு சககாரி ஆயிடாது, கல்லு தோசை கல்லானது உபாதானம் ஆயிடாது. ஏன்னா தோசை கல்லை வச்சே தோசை கல்லை வாக்க முடியுமா? தோசை கல்யாணம் நம்ம சாப்பிட்டு இருக்க முடியும், தோசையை தானே சாப்பிடணும். அப்படின்னா the material cause will not become the accessory, the accessory will not become the instrumental. ஆனா இந்த உலகத்துல பெருமாள் இந்த உலகத்தை படைச்சிருக்கரே, யார் படைச்சா? பெருமாள். அப்ப அழகா சொல்லிடலாம், நிமித்த காரணம் அவர். எதை வச்சுன்னு படைச்சார்? இதெல்லாம் அவர்கிட்டேருந்தே உற்பத்தி பண்ணியிருக்கார், எதையும் வச்சுண்டு படைக்கல, அவரே இதெல்லாம் தானாகவே படைத்தார். அப்படின்னா உபாதான காரணமும் அவரே. எதுக்குள்ள படைச்சார்? ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ள போட்டு நல்லா அரைச்சு கடைஞ்சி இப்படியா படைச்சார்? இல்ல இல்ல, அவரே தான் சககாரி, அவரே நிமித்தம், அவரே உபாதானம். அப்படின்னா இத்தனை தேவதைகள் உருவாயிருக்கானா அந்தராத்மாவாக இருக்கக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய படைப்புகள் இவர் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். யஸ்மாத் சர்வதேவோபதான காரணத்வா தேச சர்வதேவாத்மகா, அத்தனை விதமான தேவர்களுக்கும் தேவஸ்வரூபங்களுக்கும் காரணம் இவர். சர்வதேவாத்மகா சர்வதேவானாம் ஆத்மா ஸ்வார்த்தே கஹ, அத்தனை தேவர்களுக்கும் அந்தராத்மாவாக இருக்கக்கூடியவன் இவன். சூரிய ஆத்மா ஜகதஸ்தஸ்துஷஸ்ச இதி ஸ்ருதேஹே, வியாக்கியாத்தா உதாகரிக்கிறார். எவன் ஒருவன் ஜகத்துக்கே ஆத்மாவாய் அந்தர்யாமியாய் ஷரீரியாய் இருக்கின்றானோ அப்பேற்பட்ட சூரியன் இந்த இடத்தை எடுக்கிறார். அப்பேற்பட்ட சூரியனை இந்த நாமா கொண்டாடுறது. சர்வதேவாத்மகாய நமஹ, சர்வதேவாத்மகாய நமஹ.
அடுத்த நாமா தேஜஸ்வி. சர்வதேவாத்மகோ ஏஷ தேஜஸ்வி அப்படின்னு இருக்கு இல்லையா? தேஜஸ்வினா என்னன்னு கேட்டார். தேஜஸ்வி சர்வபாசான சமர்த்த தேஜோயுக்தா. எவன் ஒருவன் முழுக்க முழுக்க அவ்வளவு தேஜஸோடு விளங்குகின்றானோ அப்பெயர்பட்ட தேஜஸோடு கூடியவனான சூரியனுக்கு தேஜஸ்வி என்று பெயர். நல்ல தேஜஸ் இருக்க வேண்டும். பொதுவாகவே நம்ம உலகத்தின் அந்த இயல்பிலேயே சொல்லுவோம். அந்த எப்படி சொல்லுவோம்னா, இப்ப யாரோ ஒரு பெரியவர் 3 வேளையும் சஹஸ்ர காயத்ரி பண்றார். நான் யாரோ பெரியவர்னுட்ட நீங்க பண்றீங்களான்னு 28 பண்றதே நம்ம கஷ்டமா இருக்கு, இங்க 1008 பண்றது அது வருஷத்துக்குன்னு ஒரு நாள் வச்சுட்டு இருக்கோம். ஆனா பல ஞானிகள் 1008 சஹஸ்ர காயத்ரி 3 வேளையும் சொல்லி நான் கேட்டிருக்கேன். மகான்கள்லாம் அப்படி இருக்கா. அவா பண்ற தபசக்தியால தான் இந்த உலகம் ஏதோ ஓடின்னு இருக்கு. அந்த காலத்துல மகான் மகரிஷிகள்லாம் இருந்தா, சித்தர்கள் இருந்தா, தேஜஸோடு கூடியவர்கள் இருந்தா, தபஸ் பண்ணவா இருந்தா, அதனால உலகம் ரொம்ப சிரேஷ்டமாக இருந்தது. அங்கங்க சுனாமி வருது, ஃபாரஸ்ட் ஃபயர் வருதுன்னா காரணம் நாம். நமக்கு ஒரு விதமான தபஸும் இல்லையே. அதனால யாராவது இவர் காலை போய் விழுங்கோன்னு சொல்லிட்டா எவ்வளவு பயமா இருக்கும் தெரியுமா? இந்த உபன்யாசங்கள் முடிஞ்ச உடனே பல பேர் வந்து விழுவா. I am not at all pleased with it. I am not trying to undermine them. They have absolute love and blessings for me. அது பத்தி இல்லை. ஏன் நம்ம காலில் விழறா? அவ என்ன சொல்லுவா, சுவாமி உங்களுக்கு நான் நமஸ்காரம் பண்ணல, நீங்க உட்கார்ந்துட்ட பீட்டத்துக்கு பண்றேன்பா. அது பீட்டத்துக்கு பண்றாலும் உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்ம தானே. நமக்கு ஒரு விதமான தபசக்தியும் இல்லையே. ஒரு 108 நாமாக்கள் கண்ணை மூடிண்டு சொன்னா பெருமாள் நிலைச்சிருக்காரோ, அதுக்குள்ள எதேதோ ஞாபகம் வருது. நீங்க நினைக்காதீங்க உபன்யாசகர்கள்லாம் இவ்வளவு சொல்றாளே மகா ஞானிகள்னு. நான் மற்றவாளை பத்தி சொல்ல விரும்பல, ஏன்னா I don't know much about them, but I can speak for myself. நம்ம ஏதோ உபன்யாசம் சொல்றோம்னா நீங்கள்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்கீள், உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ்ல நான் சொல்றேனே ஒழிய I am very very much inferior. I am not talking out of humility. This is the truth. எவ்வளவோ ஞானிகள் வாய் திறந்து பேச மாட்டா, ஏதோ ஒரு கிராமத்து மூலையில ஒரு மலையின் குகையில உட்கார்ந்துட்டு அவாதான் ஞானிகள். அந்த காலத்துல ரமண மகரிஷி இருந்தார், காஞ்சி மகாபெரிவா இருந்தார், அழகியசிங்கர் இருந்தார், ஸ்ரீமத் ஆண்டவன் இருந்தார், மத்வ சம்பிரதாயத்துல ராகவேந்திர தீர்த்தர் இருந்தார்னா அவெல்லாம் மகான்கள். தபசக்தி அவாகிட்ட அவ்வளவு இருந்தது. மௌன விரதம்னா காஷ்ட மௌனம் இருப்பா. மௌன விரதமும் இருக்க தெரியறது இல்லை, ஏகாதசி விரதமும் ஒழுங்கா இருக்கிறது இல்லை. இப்போ பழத்தை சாப்பிடலாம்னு ஒருத்தர் சொல்லி கருங்கிறதுக்காக ஒரு 23 பழத்தை நான் சாப்பிட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி இருந்துட்டு நமக்கு என்ன தேஜஸ் இருக்கும், என்ன தபஸ் இருக்கும்? யாராவது நம்ம காலில் விழுந்து சேவிச்சா நமக்கு விபரீதமா போயிடும். நன்னா இருங்கோன்னு சொன்னா தபசக்தி இல்லையோனோ அது நேர்மாறா போய் அமைஞ்சிடும். அதனால தபசக்தினா இருந்தாரே அனந்தராம தீட்சிதர் வாழ், பெரிய முத்தண்ணா வாழ், இவெல்லாம் மகான்கள். சோமயாகம் பண்ணவா, பல யாகங்கள் பண்ணவா, அந்த தபசக்தி இருக்க வேண்டும். அந்த தபஸ் இருந்துருத்துன்னு சஹஸ்ர காயத்ரி 3 வேளையும் பண்றாருன்னா அவர் நடந்து வரும்போது அந்த தேஜஸ் தெரியும். அவரே ஒரு சூரியனை போல் பிரகாசிப்பார். என்ன தேஜஸ் பாருங்கோம்பா. இவரை தேஜஸ்னு சொல்றோம். இந்த தேஜஸ் என்கின்ற சப்தத்துக்கு ஆதாரபூதன் யார்? சாட்சாத்து சூரிய பகவான், தேஜஸ்வி. அதனால இந்த இடத்தை சொல்றார் தேஜஸ்வி. அந்த தேஜஸ்வியா இருக்கக்கூடிய சூரியனுக்கு நமஸ்காரம்ங்கிறார் அந்த நாமா. தேஜஸ்வினே நமஹா, தேஜஸ்வினே நமஹா. ரஷ்மி பாவனஹ. மறுபடியும் ஸ்லோகத்தை பார்ப்போம். சர்வ தேவாத்மகோ ஹ்யேஷ தேஜஸ்வி ரஷ்மி பாவனஹ.
ரஷ்மி மதேன்னு ஒரு நாமா பார்த்துட்டோம். இப்ப ரஷ்மி பாவனன்னு சூரிய பகவானுக்கு ஒரு பேர். எதனாலேன்னர் வியாக்கியாத்தா பல திருஷ்டாந்தங்கள் பல வியாக்கியானங்கள் பண்ணியிருக்கா. அது என்னன்னு படிச்சுடுறேன். ரஷ்மிபிர் ஞான ரஷ்மிபிஹி சர்வம் வஸ்துஜாதம் பாவயதி சத்தா ஸ்பூர்த்திர் மத் சம்பாதயதி சஹ. ரஷ்மிபிர் ஞான ரஷ்மிபிஹி, கிரணங்கள், ரஷ்மினாலே கிரணங்கள், ரேஸ். என்ன rays? The rays of knowledge அப்படிங்கிறார். சும்மா சூரியனுக்கு கீழே போய் நிற்கிறது இல்லை, அவர் ஞான ஒளிக்கற்றை நமக்கு கொடுப்பார். சர்வம் வஸ்துஜாதம் பாவயதி. சரி, இப்போ சூரிய கிரணங்கள் படுறது பூமியில உன் மீது படுவேன் உன் மீது படமாட்டேன்னு சொல்லி படுறதில்லை, ஒரு எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல். பிரம்மசூத்திரத்துல பாதராயணர் எடுப்பார், வைஷமிய நைர்கிரண்யம், ரெண்டு விதமான குணங்கள் பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடாதான். வைஷமியம் நைர்கிரண்யம், இவன் அவனை விட ஒசந்தவன், எனக்கு இவனை பார்த்தாதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு இருக்கக்கூடாதே. இப்ப பிற மதங்களோடு நமக்கு என்ன வாதம் நடக்கிறது? அந்த மதங்கள்ல என்ன சொல்றது, எங்க மதத்தை கடைபிடித்தால் தான் உனக்கு ஏதோ ஸ்வர்க்கம் நரகம் அப்புறம் ஒரு நாள் தீர்ப்பு சொல்லுவார் இதெல்லாம் சொல்றா. ஆனா பகவான் என்கின்றவர் வித்தியாசமே பார்க்க கூடாது. இப்ப பிராமண க்ஷத்ரிய வைஸ்ய சூத்ரர்கள் என்கின்ற நாலு ஜாதியை புருஷ சூக்தம் ஒத்துண்டாலும் இதுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லவே இல்லையே. இன்றளவும் அத்துணை பிராமணர்களும் சொல்லுவது சூத்ரரான நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் கொடுத்த ஈரச்சொற்களான பாசுரங்களான திவ்ய பிரபந்தத்தை தான். இன்னைக்கும் அத்தியனோத்சவம் நடப்பது சுவாமி நம்மாழ்வாருக்காகத்தான். அந்த அத்தியனோத்சவத்தை ஏற்பாடு பண்ணினவர் திருமங்கையாழ்வார். இவர் ஒரு சூத்ரர், அவர் ஒரு சூத்ரர். அதனால சூத்ர ஜாதியை சார்ந்தவர்கள் கொடுத்த பிரபந்தத்தை தான் அத்துணை பிராமணர்களும் காலங்காலமா கத்துண்டு வரா. இதை யாரை உயர்ந்தவன் யாரை தாழ்ந்தவன் சொல்ல, அதனால இது இன்னொன்னு, சூத்ர ஜாதியை சார்ந்தவர் பகவானுடைய திருவடியிலிருந்து வந்து விட்டார், சதுர்முக பிரம்மாவான புருஷனுடைய கால்களிலிருந்து வந்து விட்டார். பார்த்தீர்களா, சூத்ரனை மட்ட தட்டி விட்டார்கள். இன்னைக்கும் கோவிலுக்கு போனா திருவடி சேவையாச்சான் தான் கேட்பா ஒழிய திருவாய் சேவையாச்சா திரு உதரம் சேவையாச்சான்னு கேட்க மாட்டா. அதனால சூத்ரர்கள் பகவானுடைய திருவடிக்கு ஒத்தவர்கள் தான், அவர்களைத்தான் நாம் முதலில் வணங்க வேண்டும். அப்படி இருந்தவர்கள் மகான்கள் இருந்திருக்கா. பெரியவர்கள் காண்பனவும் உரைப்பனவும் மத்தொன்னின்னி கண்ணனே கண்டுரைத்த கடிய காதல் பாண்பெருமாள் பாடியதோர் பாடல் பத்தும் பழமறையின் பொருள் என்று பரவுகின்றோம்னார் சுவாமி வேதாந்த தேசிகன். அந்த திருப்பாணாழ்வார் கொடுத்த பிரபந்தம் ஆச்சரியம், வேதத்தின் சாரமே அதுல இருக்கேன்னர். அதனால சூத்ர ஜாதியை சார்ந்தவன் பிராமண ஜாதியை சார்ந்தவன் பிரித்திருந்தாலும் இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்பது இல்லை. So we should first take the discrimination out of that minds. I am not saying this is new. This has been there. இந்த டிஸ்கிரிமினேஷன் இருந்திருக்கு, அதை நம்ம மனசிலேந்து போக்குவோம். சமுதாயத்தில் அத்துணை பேரும் ஒரே பகவானுடைய குழந்தைகள். அந்த திவ்ய தம்பதியும் ஜெகதாம்பதியும் இருக்கக்கூடிய சாட்சாத்து ஸ்ரீயப்பதியான நாராயணனுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் நாம்.
அதுல உயர்ந்த குழந்தை மட்டமான குழந்தைன்னு ஏதாவது இருக்கோ? கிடையாது. அதனால சூரிய பகவானும் தன்னுடைய கிரணங்களால் அத்துணை பேர் மேலேயும் விழறார். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை, நட்டை குட்டை, குண்டு மெல்லிசு, கருப்பு சிகப்பு, இதெல்லாம் ஒரு வித்தியாசமும் பார்க்கறது இல்லை சூரிய பகவான். அதனால சொல்றார், ரஷ்மிபிர் யோகினோ பாவயதி பிரம்மலோகம் பிராபயதீர்த்தியர்த்த இத்தியனன்யே. ரஷ்மினா இன்னொரு அர்த்தம் பக்தன் அர்த்தம். முன்னாடி நித்தியசூரின்னு பார்த்தோம். நித்தியசூரிக்கு மத்தியத்தில் இருக்கக்கூடியவன் ரஷ்மி மதே. ரஷ்மி பாவனஹானா பக்தர்களால் எவன் போற்றப்படுகின்றானோ அவனுக்கு ரஷ்மி மதேன்னு பேர். அந்த ரஷ்மிகளை பக்தர்களை பிரம்மலோகம் பிராபயதி. பிரம்மலோகம்னா இந்த இடத்துல மோட்ச உலகம்னு வச்சுக்கோ, பிரம்மாவினுடைய உலகம் அல்ல. மோட்சம் வரைக்கும் வழி கொடுப்பவர் சூரிய நாராயணனான பரமாத்மா நாராயணன். ரஷ்மிபிகி ரக்ஷதி இத்யர்த்தா. எவன் ஒருவன் ரட்சிக்கின்றானோ, பாலயதி காப்பவன், அவனுக்கு ரஷ்மிபிகி அவனுடைய கிரணங்களால் ரட்சிக்கின்றார். அப்பேற்பட்ட ரஷ்மியா இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னாச்சா இவருக்கு ரஷ்மி பாவனாய நமஹா, ரஷ்மி பாவனாய நமஹா. இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, நான் உபோத்காத்தத்துல சொன்னேன், சூரியனுக்கு வேதத்துல பல சூக்தங்கள் இருக்கு, ஸ்ரீமத் ராமாயணத்துல ஆதித்ய ஹிருதயம் இருக்கு, ஸ்ரீ மகாபாரதத்துல சூரியனுக்காக அஷ்டோத்தர சத நாமாவளியே இருக்கு. மயூர கவிங்கிறவர் சூரிய சதகம் பாடியிருக்கார், 100க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் சூரியன் மேல பாடியிருக்காருன்னு சொன்னேன்னா அதுல ஒரு ஸ்லோகத்தை உங்களுக்கு உதாகரித்து சொன்னால் நன்றாக இருக்கும். அது என்னன்னு சொல்லி விடுறேன் இப்போ. இப்போ இந்த இடத்துல எடுக்கிறார், கர்ப்பேஷ்வம்போருஹாணாம் சிகரிஷு ச சிதாக்ரேஷு துல்லியம் பதந்தஹ பிராரம்பே வாசரஸ்ய வியுபரதி சமயே சைகரூபாஸ்ததைவ நிஷ்பர்யாயம் பிரவருத்தாஸ்திரிபுவன பவன பிராங்கணே பாந்து யுஷ்மான் உஷ்மாணம் சந்ததாத்வஸ்ரமஜவிமவ பிருஷம் பிப்ரதோ பிரந்தபாந்தாஹ அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். என்ன சொல்றார்? கர்ப்பேஷ், அதே கர்ப்பேஷ் வம்போருஹாணாம் சிகரிஷுச்ச, சூரியன் உதயம் ஆகும்போது அவனுடைய கிரணங்கள் அழகாக அந்த தாமரை மூடி இருக்கோனோ அந்த மூடி இருக்கக்கூடிய தாமரையின் மீது வந்து விழுகின்றதே, அப்பேற்பட்ட அந்த சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் ஆகாயத்தில் சஞ்சரித்து சஞ்சரித்து ரொம்ப அப்படியே டயர்டாகி நிற்கிறதாம். அப்போ when they have become white, எல்லோல இருந்திருக்கும், அது அப்படியே ஓடி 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 பேல் ஆயிடுத்து, அனீமியான்னு சொல்றோம் இல்லையா, ஒயிட் ஆயிடுதான். அப்போ அது ஒரு இடத்துல நிற்கிறதாம். அப்போ சூரியனுடைய கிரணங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடிய சூரிய கிரணங்கள் அந்த மலை மீது பட்டு அது தெரித்து கீழே இருக்கக்கூடிய தடாகத்துல படுறதாம். அப்போ அது நடந்து நடந்து இவ்வளவு நாளா வெளுத்து போயிடுத்தா, டயர்டா இருக்கா, அப்போ மெதுவா அந்த தாமரையின் புஷ்பத்துல படுறதாம். எப்போ சூரிய கிரணங்கள் அப்ப என்ன பண்றதா, ஐயோ இதுதான் ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு அனுகிரகம் நமக்கு கிட்ட வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய ரஷ்மிக்களோ ரொம்ப சோர்ந்து போயிருக்கு, அதுக்கு சக்தி வர வேண்டும், புஷ்டி வர வேண்டும், புஷ்டிகாரிணி புஷ்டியை கொடுப்பவள் கிட்டேருந்து அனுகிரகம் பெற வேண்டும் என்பதற்காக மெதுவ ஒரு புரோகிதரானவர் எப்படி கோவிலுடைய கோவில் கதவை திறந்து பகவானை பார்ப்பரோ அந்த மாதிரி அந்த தாமரையில் இருக்கக்கூடிய அந்த இதழ்களை மெதுவ திறந்து பார்க்கறதான் அந்த சூரிய கிரணங்கள். அப்போதுதானே பகவானுடைய அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமியுடைய காட்சி இருக்கும். அதனால சொன்னார் மயூரகவி, கர்ப்பேஷ்வம்போருஹாணாம் சிகரிஷு ச சிதா கிரேஷு துல்லியம் பதந்தஹ பிராரம்பே வாசரஸ்ய வியுபரதி சமயே சைகரூபாஸ்ததைவ நிஷ்பர்யாயம் பிரவருத்தாஸ்திரிபுவன பவன பிராங்கணே பாந்து யுஷ்மான் ஊஷ்மாணம் சந்ததாத்வா ஸ்ரமஜமிவ பிருஷம் பிப்ரதோ பிருந்தபாந்தாக. அப்படி மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்று புஷ்டி பெற வேண்டும் என்பதற்காக உதிக்கின்ற சூரியனே, அப்பேற்பட்ட உன்னை ரஷ்மி பாவனாக கொண்டாடுகின்றோம். ரஷ்மி பாவனாய நமஹ, ரஷ்மி பாவனாய நமஹ. அடுத்த பதம் தேவாசுரகணான். ஏஷ ஏதன் மண்டலவர்த்தி தேவாசுரகணாம் ஸ்தேஷாம் லோகாம்ச்ச கபஸ்திபிர் ஞான ஜ்ஞேய ரஷ்மிபிஹி பாதி. எவன் ஒருவன் ஞான ஜ்ஞேயங்கள் அறியக்கூடிய வஸ்து, அந்த வஸ்துவுக்கு அறியக்கூடிய ஞானமாக இருக்கின்றானோ, ஏதன் மண்டலவர்த்தி தேவாசுரகணாம் ஸ்தேஷாம், இந்தல மண்டலத்தில் மத்தியவர்த்தியாக இருந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மத்தியஸ்தனாய் இருக்கின்றானோ, யாபிர் ஆதித்யஸ்தபதி ரஷ்மிபிஸ்தாபிபிஹி பர்ஜன்யோ வருஷதி. எப்படி அத்துணை பேர் மேலேயும் அருள் சுரக்கின்றான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் எடுக்கிறார். என்ன சொல்றார்? எவன் ஒருவன் யாபிர் ஆதித்யோ ஸ்தபதி, கொதிக்கிறது சூரியன், அவனுடைய கிரணங்கள் அப்படியே தகிக்கிறது. அப்ப என்ன பண்றது? அந்த தடாகத்தில் அந்த ஓடக்கூடிய நதியில் இருக்கக்கூடிய அந்த ஜலத்தை தான் பருகுகின்றது. அப்படியே ஒரே ஊறி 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 வச்சுட்டு இருக்கு, தனக்குள்ள அப்படியே அந்த ஜலத்தை எல்லாம் இழுத்துக்கிறது. ரொம்ப அதுக்கு நிறைய நிறைஞ்சு போயிடுத்து, கொடுக்கணுங்கிற எண்ணம் ஏற்பட்டுதாம், வருஷிச்சுதான். அப்போ சொல்றார், ரஷ்மிபிஸ் தாபிபிகி பர்ஜன்யோ வருஷதி, உடனே மழையை கொட்டுகின்றது. ஆழிமழைக்கு அண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாய்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி, அந்த ஆழியுள் புக்கு, அந்த சமுத்திரத்துக்குள்ள புகுந்து ஜலத்தை எல்லாம் எடுத்து ஆழியுள் புக்கு முகந்து கொடாய்த்தேரி ஊழி முதல்வன், அந்த பிரளய காலத்தில் நசிக்கும் காலத்தில் உருவம் போல் மெய்க்கருத்து கருத்த மேகமாய் வரக்கூடிய மாமணிவண்ணா மெய்க்கருத்து பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஆழி போல் மின்னி, அந்த மின்னல் வெட்டினால் பெருமாளுடைய சக்கரம் மாதிரி இருக்கான். வலம்புரி போல் நின்றதிர்ந்து இடி இடித்தால் பெருமாளுடைய பாஞ்சஜன்ய சங்கத்வனி மாதிரி இருக்கான். சரமழை போல், ஷார்ங்கம் உதைத்த சரமழை போல், ஷார்ங்கத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த அம்புகள் எப்படி பூமியில் வெறுமோ வாழ உலகினில் பெய்திடாய். இதற்கு அத்தனைக்கும் காரணபூதன் யார்? நாராயணன். எந்த நாராயணன்? சூரிய நாராயணன். அவனுக்கு பேர் என்ன? தேவாசுரகணான்.